ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற சித்திரை வெயிலுக்கு இதமா நொங்கு சாப்பிட்லான்ட்டு இருந்துச்சுங்க. அதனால் தேங்காய் போடுறவரை கூப்பிட்டு பனைமரத்தில் ஏறி நொங்கு வெட்ட சொன்னாங்க. அவரும் மேலே ஏறி வெட்டினாருங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு முப்பது பனை விதைகள் போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக பனை விவசாயம்னு போட்டு ஹார்ட்டின் போட்டு கமெண்ட்ஸில் விட்டுட்டு போங்க. அவரும் மேலே ஏறி ஓலை பாலை எல்லாம் கழித்து போட ஆரம்பித்தாருங்க. ரெண்டு வருஷமாக அந்த மரத்தில் அறக்கலைங்க. அதனால் பழைய பாலை ஓலை எல்லாமே இருக்குதுங்க. அவரும் நல்லா பக்குவமான நொங்கை மட்டும் அறுத்து கீழே போட்டாருங்க. கீழே விழுகும்போது கிணீர்னு சவுண்டு வருதுங்க. எல்லாம் எனக்கு தெரிஞ்சு உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு அறக்கி விட்டதுக்கப்புறம் தாங்க நொங்கே எல்லாம் தெரிய ஆரம்பிச்சுதுங்க. அவரும் வெட்டி வெட்டி நல்லா பக்குவமாக இருக்கிறத பார்த்து கீழே போட்டார். கீழே வந்து நொங்கு சீவி கொடுத்தாருங்க. அப்படியே அழகழகாக இருந்துச்சுங்க நொங்கு. பார்க்கும்போது நாக்கில் எச்சியை உரிச்சுங்க. எடுத்து வாயில் வச்சா அப்படியே இனிப்புனா இனிப்புங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. நம்ம தேசிய மரமான பனை மரத்தை கடைசியாக பார்த்து வணங்கிட்டு போயிட்டேங்க. இன்றைக்கி இந்த நொங்கை கொடுத்ததுக்கு நன்றி.